அன்பு வணக்கம் சொந்தங்களே. இந்த மாதிரி லன்ச் மெனு யாரெல்லாம் ரெடி பண்ணியிருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி லஞ்ச் காம்போ யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்டோம். நீங்கள் எல்லோரும் யார் யார் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த சவுச்சவுக்காய் பொரியலும் இந்த வெந்தய குழம்பும் சாதமும் கூட வந்து அப்பளமும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த வெந்தய குழம்பு உடம்புக்கு மிகவும் நல்லதுங்க. வெயில் காலங்களில் அதிகமாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் இந்த வெந்தய குழம்பு. அதனால் தினமும் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ செஞ்சு கொடுங்க நண்பர்களே. இது மிகவும் சுவையாகவும் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் இந்த குழம்பு. அது இப்போ மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. வந்து இது வந்து மிக மிக நல்லதுங்க. வயிற்றில் இருக்கிற வந்து கிருமிகளை வந்து இது அழிக்கக்கூடியதுங்க இந்த வெந்தய குழம்பு. அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. அதை நம்ம அடித்து போடுறதுனால அவங்களுக்கு பெருசாக கசப்பு ஒன்றும் தெரியாது. வறுத்துட்டு தானே அரைச்சி போடுறோம், அதனால் பெரிய அளவுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், நம்பி ட்ரை பண்ணலாம். இந்த வெந்தய குழம்பு சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு. நாங்கள் எல்லோரும் இதை எல்லாருக்கும் வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதுதாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்ச் காம்போ. எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பெரியவர்களுக்கு சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த குழம்பு மிகவும் நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.